இன்னைக்கு போராட்டமும் தோல்வியும் நினச்சி மனிதர்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. ஆன்மீகத்தினால தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே போய் 3 மாதம் பிரச்சனை தீரலைன்னா இன்னொரு கோயிலுக்கு போகிறீங்க. மாதத்துக்கு டெய்லியும் துணியை மாற்றுற மாதிரி மாதத்துக்கு சாமியை மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சரணாகதினா காலில் உழுவுறது கிடையாது. எல்லாருமே ஆன்மீகம் அப்படிங்கிறது கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, விளக்கேற்றுறது, பரிகாரம் பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே ஆன்மீகம் என்பது அது கிடையாது. ஒரு ஆன்மாவின் பக்குவ நிலை தான் ஆன்மீகம். நம்மளுடைய ஒவ்வொரு மதங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாடுகளில் பின்பற்றக்கூடிய சம்பிரதாயங்களாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், ஒரு தனி மனிதனுடைய வாழ்வியலில் அவன் ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் மாற்றப்பட்டது, உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த சாஸ்திரங்களும் சம்பிரதாயமும் தான் ஆன்மீகம்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு போகிறோம். இங்கே தனி மனிதனுடைய ஒழுக்கத்திற்காக தான் இந்த விதிமுறைகள் நம்மளால், நம் முன்னோர்களாலும் ஞானிகளாலும் உருவாக்கப்பட்டது. அப்போ ஆன்மீகம் என்பது ஒரு ஆன்மாவை பக்குவமடைய வைத்தல். எவன் ஒருவன் பக்குவம் அடைகிறானோ, அதாவது இன்னைக்கு போராட்டமும் தோல்வியும் நினச்சி மனிதர்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க? நேராக எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த சாமியை கும்பிடலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. பரிகாரம் என்றாலே சீர்படுத்துதல் என்பது தான் பெயர். அப்போ பரிகாரம் செய்தால் பலன் இருக்கா இல்லையானா கண்டிப்பாக பரிகாரத்துக்கு பலன் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைக்காக நம்ம பரிகாரம் பண்ணணுங்கிறதையே மறந்து என்னென்னலாம் சொல்கிறாங்களோ எல்லா பரிகாரமும் பண்ணுறோம். அப்போ ஆன்மீகம் அப்படிங்கும்போது இங்கே வியாபாரமயமாக்கப்பட்டது தான் இங்கே முதல் பிரச்சனை. இன்னைக்கு இதற்கு முன்னாடி எத்தனையோ சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் நிறைய நூல்கள் எழுதி வச்சாங்க. அந்த நூல்களை படித்து சாமிக்கு முன்னாடி போய் பாடுறதுக்கு அந்த நூல்களை அவங்க எழுதி வைக்கல. அதை படித்து தான் கண்ட அனுபவத்தின் பால் ஒவ்வொரு மனிதனும் தெளிவடைந்து ஞான நிலை அடைந்து எங்கிருந்து வந்தானோ அந்த இடத்திற்கு செல்வதற்காக தான் அந்த நூல்கள் இயற்றப்பட்டது. இன்றைக்கி திருக்குறள் படிக்கிறோம், 1330 குறள், அதை படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறோம். ஆனால் திருவள்ளுவர் அதை படித்து ஒப்பிக்கிறதுக்காகலாம் திருக்குறள் எழுதலை. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வியலை எப்படி மாற்றிக்கணும், வாழணுங்கிறதுக்காக தான் திருக்குறள்லேருந்து எல்லா நூல்களுமே இயற்றப்பட்டது. அதன்படி அப்படிங்கும்போது ஆன்மீகம் எப்படி ஒரு மனிதன் பக்குவ நிலையை அடைந்தால் அவன் உயர்ந்த நிலையை அடைய முடியும்னு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இங்கே எல்லா உயிர்களும் வேதனைகளும் துன்பங்களும் போராட்டங்களும் தோல்விகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு எறும்பாக இருக்கட்டும், எலியாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், நரியாக இருக்கட்டும், அது தான் வாழ்வையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக மழை காலத்துக்கு முன்னாடி எறும்பு அதோடைய உணவுப் பொருளை சேமித்து வைக்கணும். அதுபோல் ஒவ்வொரு உயிர்களும் தன்னுடைய தேவைகளுக்காக, உணவுக்காக, வாழணுங்கிறதுக்காக இங்கே போராடிக்கிட்டே இருக்குது. அது போராடும் போது பல முறைகள் தோல்விகளை சந்திக்குது. ஆனால் இந்த போராட்டத்தையும் தோல்வியும் கண்டு எந்த மிருகங்களும் எந்த உயிரினங்களும் தன் நிலையை மறப்பது கிடையாது. நம்ம மனிதர்கள் தான் என்ன செய்கிறோம்? போராட்டத்துக்கு பயப்படுறோம், தோல்விக்கு பயப்படுறோம், தோல்விக்கும் போராட்டத்துக்கும் பயந்து மன உளைச்சல் ஆகிறோம். அதனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தேவையில்லாத போதை பழக்க வழக்கங்களுக்கோ மன ரீதியான பிரச்சனைகளுக்கோ ஆட்படுறோம். அதுக்கு எங்கே தீர்வு கிடைக்கும்னு கேட்டால் ஏதோ ஒரு இடத்துல தீர்வு கிடைக்கணும், தீர்வுக்காக அலைகிறோம். ஆன்மீகத்தினால தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். என்னன்னா ஒருத்தன் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். இறைவன் அப்படிங்கக்கூடியவர் ஒரு அனுபவம் என்பதை தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே இறைவன் கொடுப்பது தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுமைகளை கொடுக்கணும்னு இறைவனுக்கு தெரியும். அந்த சுமைகள் ஏன் கொடுக்குறான்னா ஒன்று பக்குவப்படுத்துறதுக்கு. அந்த பக்குவம் அடையாமல் நம்ம அதை சின்ன சின்ன விஷயங்களையும் கஷ்டமாக நினைக்கும் போது தான் அளவிட முடியாத வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறோம். ஆத்மார்த்தமாக இறைவனை முதல்ல நம்ம சரணாகதி அடையணும். ஆத்மார்த்தமாக இறைவனை சரணாகதி அடையணும்னா ஒன்றை நம்புங்க, ஒன்றை பிடிங்க, கடைசி வரைக்கும் அதை ஒன்றை மட்டுமே நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சாமியை சொன்னாங்கன்னு அந்த சாமியை கும்பிட்றீங்க, அந்த சாமிகிட்ட 3 மாதம் போய் பிரச்சனை தீரலைன்னா இன்னொரு சாமி கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே போய் 3 மாதம் பிரச்சனை தீரலைன்னா இன்னொரு கோயிலுக்கு போகிறீங்க. மாதத்துக்கு டெய்லியும் துணியை மாற்றுற மாதிரி மாதத்துக்கு சாமியை மாற்றக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டு உங்களுக்கு ஆத்மார்த்தமாக எந்த இறைவன் உங்களை நெகிழ வைத்தாரோ, நான் ஒரு இடத்துக்கு போனேன்னா என்னையவே அறியாமல் அந்த இறைவனோட என்னுடைய ஆன்மாவும் அந்த இறைவனும் ஒரு பரிமாற்றம் ஆகும். அதாவது ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். அந்த கனெக்டிவிட்டி எங்கே உங்களுக்கு கிடைக்குதோ அங்கே நீங்கள் சரணாகதி அடைங்க. சரணாகதினா காலில் உழுவுறது கிடையாது. உங்களுடைய இதயபூர்வமான ஆத்மார்த்தமான உங்களுடைய அனைத்தையும் அவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். கண்டிப்பாக தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய இறைவன் உங்களை இந்த வாழ்வியலிலிருந்து உங்களை மேன்மைப்படுத்தி துன்பம் துயரம் இல்லாத ஒரு நல்ல நிலையை உண்டாக்குவார். அப்போ எல்லா உயிர்களுக்கும் ஒன்றா நினைங்க. உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், உதவி பண்ண முடிஞ்சாலும் யாருக்கும் உபத்திரம் பண்ணாதீங்க. ஆன்மீகம் என்பது தனி மனிதனுடைய ஒழுக்கம், இறைவனை அடைவதற்கு ஒரு சிறந்த வழி என்பது தான் ஆன்மீகம்.